விசைத்தறி உரிமையாளர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம். மாவட்ட ஆட்சியருடன் விசைத்தறி உரிமையாளர்கள் பேச்சுவார்த்தை. கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டத்தில் கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர்கள் கூலி உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தி கடந்த ஒரு வார காலமாக விசைத்தறிகளை மூடி வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒப்பந்த கூலியை உடனே உயர்த்தி தரச் சொல்லியும், கடந்த மூன்று வருடங்களாக விலைவாசி உயர்வு, மின்கட்டண உயர்வு, தொழிலாளர்களுக்கான கூலி உயர்வு, உதிரிபாக உயர்வுக்கேற்ப ஒரு புதிய கூலி உயர்வு வேண்டி.
சுமார் ஒன்றரை லட்சம் விசைத்தறிகள் மூடப்பட்டுள்ள நிலையில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இதனை நம்பியுள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தை சேர்ந்த விசைத்தறி உரிமையாளர்களுடன் கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் இன்று பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தையில் அன்னூர், தெக்கலூர், சோமனூர், கண்ணம்பாளையம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த விசைத்தறி சங்கத்தினர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கோவை திருப்பூர் மாவட்ட கூலிக்கு நெசவு செய்யும் விசைத்தறி உரிமையாளர் சங்க தலைவர் பூபதி, கடந்த பதினைந்து மாதங்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு போடப்பட்ட ஒப்பந்த கூலியை உயர்த்தித்தர வலியுறுத்தி வருவதாகவும், தற்போது வரை பத்து முறை பேச்சுவார்த்தை நடைபெற்று போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு இருப்பதை குறிப்பிட்டார். தற்போது ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட விசைத்தறிகளை மூடி வேலைநிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டு வருவதாகவும், இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியரின் அழைப்பின் பேரில் இன்று பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையில் கூலி உயர்வு இருந்தால் மட்டுமே விசைத்தறி துறைகளை காப்பாற்ற முடியும் என்று மாவட்ட ஆட்சியரிடம் வலியுறுத்தி இருப்பதாகவும், எங்களது கோரிக்கைகளை மாவட்ட ஆட்சியரும் பரிசீலிப்பதாக கூறியிருப்பதாக தெரிவித்தார். மேலும் மாவட்ட நிர்வாகம், விசைத்தறித்துறை, ஜவுளித்துறை ஆகியவற்றை இணைத்து முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக கூறியுள்ளனர் என்றார். தற்பொழுது நடைபெற்று வரும் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தின் காரணமாக நாளொன்றுக்கு இருபத்தி ஐந்து முதல் முப்பது கோடி வரை இழப்பு ஏற்பட்டு வருவதாகவும், இந்த ஒரு வாரத்தில் மட்டும் சுமார் இருநூறு கோடி ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஒப்பந்த கூலியில் இருந்து எங்களுக்கு ஐம்பது சதவீதம் முதல் அறுபது சதவீதம் கூலி உயர்வு வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருப்பதாக தெரிவித்தார்.